விவசாய பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த வீடியோவில் நண்பர் திரு ரகு அவர்கள் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் வந்து சுண்ணாம்பு சத்துள்ள சுக்கான் மண்ணில் மல்லிகை சாகுபடி செய்திருக்கிறேன். செடி ஒரு வருடமாக வெளுப்பாக உள்ளது. செடி பச்சை கட்டி வருமா? என்ன உரம் இட வேண்டும்? தயவு செய்து கூறுங்கள் அப்படின்னு மாதிரி கேட்டிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மல்லிகையில் மட்டும் இல்லை, நிறைய பயிர்களில் வரக்கூடிய பிரச்சனை இந்த சுக்கான் மண் அல்லது சுண்ணாம்பு மண், சுண்ணாம்பு கலந்த மண் அப்படின்னு மாதிரி சொல்லுவோம். பொதுவாக வந்து சுண்ணாம்பு தன்மை வந்து அந்த மண்ணில் வந்து அதிகமாக இருக்கும். அதாவது கால்கேரியஸ் சாயில் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சம்மந்தமாக நம்ம ஏற்கனவே நிறைய வீடியோக்கள் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நண்பர்கள் வந்து தயவுசெய்து நீங்கள் வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் நிறைய விவசாயிகள் பார்க்குறீங்க, பார்க்கும்போது வீடியோ செக்ஷனில் கிளிக் பண்ணி பாருங்கள். நம்ம வந்து ஒரு ஒரு விஷயங்களுமே நிறைய வந்து அவங்க விவசாயிகள் அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் பற்றி, புது ரகங்கள், அதுக்கப்புறம் வந்து நியூ மாலிகுல்ஸ், நிறைய கெமிக்கல், நிறைய வகையான உரங்கள், உரங்களில் உள்ள சத்துக்கள், எந்த காலகட்டங்களில் எந்த உரங்களை கொடுக்கணுன்றதை பற்றி நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். ஸோ நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ணி இந்த வீடியோ கிளிக் பண்ணி செக் பண்ணி போனீங்கனாலே தெரியும். நீங்கள் வந்து நிறைய விவசாயம் சார்ந்த தகவல்களை, புதிய தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். அதன் மூலமாக நிறைய பயனடைய முடியும். ஸோ அதனால் வந்து அந்த மாதிரி பாருங்கள். அது மாதிரி பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஒரு நல்ல தகவல் பார்க்குறீங்கன்னா அதை வந்து உங்களுடைய விவசாய நண்பர்கள் மற்றும் விவசாய குழுக்கள் வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணுறது, வாட்ஸ்அப் குழுக்கள்லாம் இருக்கும், அதில் வந்து ஷேர் பண்ணுறது மூலமாக இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு, இன்னும் நிறைய நண்பர்களுக்கு நீங்கள் நல்ல விஷயங்களை பகிர்ந்துக்கிறீங்க, சொல்லிக் கொடுக்குறீங்க அப்படின்றது வந்து தெரிஞ்சுக்கோங்க. அதனால் வந்து நீங்கள் வாய்ப்பு இருக்கக்கூடியவங்க கண்டிப்பாக வந்து பார்க்கும்போது ஷேர் பண்ணிட்டு பாருங்கள். அதே மாதிரி இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சுக்கான் மண் அல்லது வந்து சுண்ணாம்பு மண் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்காம்பாறை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா சுண்ணாம்பு மண்ணுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து வந்து ஆங்கிலத்தில் நம்ம வந்து கால்கேரியஸ் சாயில் அப்படின்னு சொல்லுவோம். இதில் வந்து இந்த கால்சியம் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும். இதன் காரணமாக என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மண்ணிலிருந்து சத்துக்களை பயிர் எடுத்துக்கொள்ள முடியாத நிலையில் இருக்கும். ஏன்னா வந்து அந்த சத்துக்களை நம்ம வந்து கால்சியம் வந்து லாக் பண்ணும். அதனால் சத்துக்களை எடுத்துக்கொள்ள முடியாத சூழ்நிலை இருக்கும். சரி, அப்போ இந்த மாதிரியான சூழ்நிலை அப்போ விவசாயமே பண்ண முடியாதா? இதுக்கு என்ன நம்ம வந்து மாற்றாக எப்படி வந்து இதை சரி பண்ணி கொண்டு வர முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி மண் பிரச்சனை நமக்கு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்து கண்டிப்பாக மல்லிகை போன்ற பயிர்களுக்கெல்லாம் நம்ம என்ன அரை ஏக்கர் 50 சென்ட்டுக்கே 10 கிலோ கொடுக்கணும். மல்லிகைக்கெல்லாம் 50 சென்ட்டுக்கே 10 kilo zinc sulphate, 10 kilo ferrous sulphate குறைந்தது 4-5 மாதங்களுக்கு ஒரு முறையாவது நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கணும். அப்படி கொடுக்கும்போது தான் உங்களுக்கு வந்து அந்த இதில் வந்து ரெக்கவர் ஆகி வரும். முதலாவது நல்லா பச்சை கட்டி வரும். அந்த டெஃபிஷியன்சி, அந்த சத்து பற்றாக்குறை வந்து குறைந்து உங்களுக்கு வந்து நல்ல ஒரு வெளுப்புத்தன்மை அந்த வெளுத்திருக்கு, மல்லிகை வந்து வெளுத்திருக்கு அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அந்த மாதிரி கொடுக்க பட்சத்தில் நீங்கள் வந்து கண்டிப்பாக இது கொடுக்கறது மூலமாக ரெக்கவர் ஆகும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரியான மண் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஃபோலியார் ஸ்ப்ரே, இலைவழி தெளிப்பாக உரங்களை கொடுப்பது மிக மிக சிறப்பு.
ஏற்கனவே நம்ம மல்லிகையில் என்னென்ன உரங்கள் கொடுக்கலாம் இலைவழி தெளிப்பாக அப்படின்னு நிறைய போட்டிருக்கோம், நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதாவது வாரம் ஒரு முறையோ அல்லது வாரம் இரு முறையோ நீங்கள் வந்து மாறி மாறி விலை குறைவான உரங்கள், இலைவழி தெளிப்பு உரங்கள் குறைந்த செலவுலேயே நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். அப்படி என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹியூமிக் ஆசிட் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி, பொட்டாசியம் நைட்ரேட் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம், மோனோ அமோனியம் பாஸ்பேட் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம், ஃபல்விக் ஆசிட் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி, அது மாதிரி வந்து ஹோமோபிராசினோலைட் 10 லிட்டர் தண்ணிக்கு 10 மில்லி, அது மாதிரி ட்ரைகாண்டினால் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி, அது மாதிரி ஆர்த்தோசிலிசிக் ஆசிட் 10 லிட்டர் தண்ணிக்கு 50 மில்லி, அது மாதிரி ஆல் 19 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம். இந்த மாதிரி வந்து நிறைய இருக்குது மோனோ அமோனியம் பாஸ்பேட் உரங்கள். இந்த மாதிரியான இலைவழி தெளிப்பு உரங்கள் குறிப்பாக வந்து முக்கியமாக மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர், நல்ல வந்து குவாலிட்டியான EDTA formulation சொல்லுவாங்க, EDTA ஃபார்மில் இருக்கக்கூடியது, அதாவது வந்து இலைவழி தெளிப்பாக தெளிக்கக்கூடியதாக இருக்கக்கூடியது மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர் வந்து நீங்கள் வந்து கீழேட்டட் ஃபார்மில் இருக்கும், அது EDTA ஃபார்மில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியது வந்து தாராளமாக நீங்கள் வந்து 10 லிட்டர் தண்ணிக்கு 50 கிராம் வரையிலும் இலைவழி தெளிப்பாக கொடுக்கலாம். சிலது வந்து லிக்விடாக இருக்கும், அதில் வந்து மைக்ரோ நியூட்ரியன்ட் வித் வந்து ஜிப்ரலிக் ஆசிட் இந்த மாதிரியான மிக்சிங்கில் இருக்கும், ரெண்டுமே சேர்ந்த மாதிரி கூட இருக்கும். இதுவும் 10 லிட்டர் தண்ணிக்கு ஒரு 30 மில்லி வரையிலும் கொடுக்கலாம். அல்லது ஜிப்ரலிக் ஆசிட் தனியாக இருக்கும், 10 லிட்டர் தண்ணிக்கு 30 மில்லி. இந்த மாதிரியான இலைவழி தெளிப்பு உரங்கள், இலைவழி தெளிப்பு உரங்களை நீங்கள் வாரம் ஒரு முறை, அது மாதிரி கடல் பாசி, நல்ல கடல் பாசி, அதாவது ரெட் ஆல்கே ஜெல்லுன்னு சொல்லக்கூடிய கடல் பாசி, இந்த மாதிரியான உரங்களை வந்து குறைந்தது வாரம் ஒரு முறை நீங்கள் கொடுக்கும்போது இது மிகவும் எளிதாக அந்த நியூட்ரியன் டெஃபிஷியன்சிலிருந்து ரெக்கவர் ஆகி வரும். அதாவது வந்து அந்த கால்கேரியஸ் சாயில் அல்லது சுண்ணாம்பு மண் அல்லது சுக்கான் மண்ணிலேருந்து வந்து வேகமாக இது ரெக்கவர் ஆகி வரும். அந்த மண்ணில் இருக்கக்கூடிய சத்துக்களை எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மைக்கு இந்த பயிர் வந்து உறுதி பெறும். அதனால் வந்து இது மாதிரி கொடுக்கலாம். அது மாதிரி சிங்க் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து லிக்விட் ஃபார்மில் இருக்குது அல்லது பவுடர் ஃபார்மில் இருக்குது. இதெல்லாம் வந்து கீலேட்டட் ஃபார்மில் இருக்கும், அதாவது வந்து இலை வழியாக எடுத்துக்கொள்ளக்கூடிய தன்மையில் இருக்கும். இதையும் நீங்கள் வந்து கொடுக்கலாம். மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் எப்படி கொடுக்குறீங்களோ அது மாதிரியே சிங்க் வந்து உங்களுக்கு வந்து ஃபோலியார் அப்ளை பண்ணக்கூடிய மாதிரி இலை வழியாக தெளிக்கக்கூடிய மாதிரியாக நீங்கள் உங்களுக்கு வந்து சிங்க் வந்து கொடுத்துருப்பாங்க. அது வந்து கடைகளில் கேட்டு வாங்கி நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த மாதிரியான மருந்துகள் வந்து எனக்கு போதிய அளவு கிடைக்கல, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், ஆனால் நீங்கள் என்னென்னமோ சொல்கிறீங்க, நிறைய ஹியூமிக் ஃபால்விக்ன்றீங்க, அமினோ ஆசிட் சொல்கிறீங்க, gibberellic acid, orthosilicic acid, multivitamin, இந்த மாதிரி நிறைய சொல்லிட்டே போகிறீங்க. ஆனால் இதெல்லாம் வந்து எங்களூர் கடைகளில் கிடைக்கல, எங்களுக்கு வழக்கமான மருந்துகள் மட்டுமே கிடைக்குது. இதை நான் எவ்வாறு பெற்றுக்கொள்வது அப்படின்ற மாதிரி உங்களுக்கு வந்து ஏதாவது தேவைகள் இருந்தால் மட்டும் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் வந்து 9003440344. இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ், உங்களுக்கு டெக்ஸ்ட் லைன் தரேன். இந்த நம்பருக்கு வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் பண்ணுங்கள். ஃபோன் போட்டு அப்பப்போ ஃபோன் பண்ணி டவுட் கேட்குறத அவாய்ட் பண்ணுங்கள். நான் எப்போ எல்லா நேரமும் ஃபோன் எடுத்து என்னால் பேச முடியாது, ஏன்னா நானும் ஒரு வேலையில் இருக்கிறதுனால எல்லாருக்கும் எடுத்து ஃபோன் பேசிகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் இல்லை. அதனால் நீங்கள் வாய்ஸ் மெசேஜ் போடுங்க, நான் ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துட்டு உங்களுக்கு மருந்துகள் அனுப்பி வைக்கிறேன். முக்கியமாக மருந்துகள் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் மட்டும் வாட்ஸ்அப்பில் வந்து வாய்ஸ் மெசேஜ் அல்லது டெக்ஸ்ட் மெசேஜ் போடுங்க. மற்றபடி உங்களுக்கு டவுட் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அது மாதிரி என்னுடைய Thendral agri clinic சேனலில் போய் கிளிக் பண்ணி பாருங்கள். ஏகப்பட்ட வீடியோ, கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் அனைத்து பயிர்கள் சார்ந்தும் போட்டிருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்தாலே நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் தெரிந்து கொள்ளலாம். அதை தாண்டி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படக்கூடிய வீடியோ இருந்தால் கண்டிப்பாக நான் வந்து அதை வந்து மெசேஜ் வந்து உங்களுக்கு வீடியோ வந்து ரெடி பண்ணி போடுறேன். அது மாதிரி வந்து இது வந்து நம்ம அந்த இலை வழி தெளிப்பாக கொடுக்கக்கூடியது கண்டிப்பாக நீங்கள் வந்து சிங்க் கொடுக்கலாம். அது மாதிரி ஃபெரஸ் கொடுக்கலாம். ஃபெரஸ் வந்து எல்லாமே சேர்ந்த மாதிரி வரும். நிறைய வந்து சிங்க் வந்து தனியாகவே கிடைக்கும். ஃபெரஸை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் அப்படின்ற பேரில் கீழே DDTA ஃபார்முலேஷனில் கிடைக்கும். இதை வாங்கி பயன்படுத்தலாம். அது மாதிரி இதே வந்து லிக்விட் ஃபார்ம்லேயும் கிடைக்கும் சிலது வந்து. அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வாங்கி பயன்படுத்தலாம். முக்கியமாக வந்து ஜிப்ரலிக் ஆசிட் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி ஒவ்வொன்றையும் கொடுக்கும்போது உங்களுக்கு வந்து வேர் வழியாக அந்த சுண்ணாம்பு பாறை, சுண்ணாம்பு மண் டைப்பில் இருந்தால் கூட உங்களுக்கு வேர் வழியாக கிடைக்கட்டாலும் இலை வழியாக கிடைக்கிறதன் மூலமாக உங்களுக்கு வந்து பயிர்கள் வந்து இந்த மல்லிகை செடியெல்லாம் வந்து நல்ல வளர்ச்சி கொடுக்கும், நல்லா பச்சை கட்டி வரும், நல்ல வளர்ச்சி இருக்கும். ஸோ அது மாதிரி நிறைய பூக்கள் வரும். இந்த வந்து ஏற்கனவே நம்ம மல்லிகை பூவில் வந்து அதிக எடை அதிக பூக்கள் வர்றதுக்குன்னு சொல்லி வீடியோ போட்டிருப்போம். அதில் இந்த மேற்சொன்ன மருந்துகள் எல்லாமே சொல்லியிருப்பேன். இதை வந்து நீங்கள் உங்களுடைய செலவுக்கு ஏற்ற மாதிரி, அதாவது குறைந்த செலவுலேயே அதிகமாக சொல்லி எடுக்கிற மாதிரியா இந்த மருந்துகளை வந்து நீங்கள் தாராளமாக இலைவழி தெளிப்பாக கொடுக்கலாம். அது மாதிரி நேனோ டிஏபி கொடுக்கலாம். நேனோ யூரியா மட்டும் அதிகமாக கொடுக்காதீங்க. நேனோ டிஏபி கூட நீங்கள் கொடுக்கலாம், ஸ்ப்ரே இலை வழியாக கொடுக்கலாம். அது மாதிரி mono ammonium phosphate, potassium nitrate, அது மாதிரி வந்து இந்த மாதிரியான உரங்கள் எல்லாமே நீங்கள் தாராளம் ஆல் 19, அப்புறம் கால்சியம் நைட்ரேட், இந்த மாதிரியான உரங்கள் எல்லாமே நீங்கள் வந்து இலை வழியாக அது கொடுக்குறது மூலமாக இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் எளிதாக ரெக்கவர் ஆகி வரலாம். அது மாதிரி வந்து அப்பப்போ நீங்கள் சாயில் அப்ளிகேஷனாக மைக்ரோநியூட்ரியன் மிக்சர், அது மாதிரி மைக்ரோநியூட்ரியன் மிக்சர் மட்டும் இல்லாமல் அது கொடுக்கலாம், அல்லது சிங்க் சல்ஃபேட்டை வந்து கொடுக்கலாம். நல்ல கம்பெனி பிராண்டடாக பார்த்து வாங்கி நீங்கள் சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்கலாம். ஸோ வந்து இதன் மூலமாக நீங்கள் எளிதாக ரெக்கவர் ஆகி வரலாம். முக்கியமான இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி கொடுக்கும்போது சீவீட் ஜெல், சீவீட் கிரானுவல்லாம் வருது. அதாவது கடல் பாசியில் செய்யக்கூடிய உரங்கள் மற்றும் இலைவழி தெளிப்பு ஜெல் அதெல்லாம் வந்து வாங்கி அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பயிர் வந்து மிக விரைவாக ரெக்கவர் ஆகும். அதை மாதிரி வந்து இந்த ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழி எரு, இயற்கை உரங்களான இந்த ஆட்டு எரு, மாட்டு எரு, கோழி எரு, பொட்டாசியம் ஹியூமேட்லாம் வந்து 100% ஆர்கானிக் தான், நல்லா வந்து இது உள்ளது. இதெல்லாம் வந்து நீ தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனையிலேருந்து மிக விரைவாக பயிர் வந்து ரெக்கவர் ஆகும். இந்த பொட்டாசியம் ஹியூமேட்னு சொல்லக்கூடிய வந்து நீங்கள் 50 சென்ட் மல்லிகை செடி, அதாவது அரை ஏக்கர் மல்லிகை செடி வச்சிங்கன்னா 50 சென்ட்டுக்கு 1 கிலோ பொட்டாசியம் ஹியூமேட் போட்டால் கூட போதும். ஆனால் முக்கியமான விஷயம், நல்ல பிராண்டாக பார்த்து போடுங்க. பொட்டாசியம் ஹியூமேட்லாம் நிறைய வருது மார்க்கெட்டில் வந்து நிறைய கம்பெனிகள், 1000க்கு மேற்பட்ட கம்பெனிகள் வருது. ஆனால் எல்லாமே குவாலிட்டியாக இருக்கிறது இல்லை. அதனால் நல்லா விசாரித்து நல்ல பிராண்டாக பார்த்து வாங்கி தாராளமாக பயன்படுத்துங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பலன் அளிக்கும். ஸோ நம்ம மேற்சொன்ன மாதிரி வந்து நீங்கள் சாயில் அப்ளிகேஷனாக கொடுக்க வேண்டியது, இலை வழியாக கொடுக்கக்கூடியது தொடர்ச்சியாக நீங்கள் பயன்படுத்தும் போது இந்த பிரச்சனை வந்து மிக விரைவாக ரெக்கவர் ஆகலாம். மேலும் உங்களுக்கு விவசாயம் சார்ந்த வேறு சந்தேகங்கள் இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்களில் அடுத்து வரக்கூடிய வீடியோக்கள் அதை பற்றி தெளிவாகவும் விளக்கமாகவும் பார்த்து விடலாம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் ஷியாம். நன்றி, வணக்கம்.